retro aanmeegam வழங்கும் rahu kethu peyarchi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு நான்காம் இடத்துல உள்ள அந்த ராகு, கர்மஸ்தானத்தில் உள்ள கேது நல்ல பலனை கொடுப்பாரா அப்படின்னா, நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி பரிகாரத்தில் இருந்தே உங்களை யோசிக்க வச்சுட்டேன்னா இது ஈஸியாக இருக்கும். சந்திரன் நீச்சப்பட்டு போகும் ராசி நீங்கள். ஆகவே முதல்ல ராகு கேது பெயர்ச்சிக்கு மனோபயம் இல்லாமல் இருக்கணும்னா இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெண்கள் வந்து எவ்வளோ நகை போடுறாங்க இல்லைங்களா? மயிலில், குயிலில் எவ்வளோ டிசைன் டிசைனாக போடுறாங்க. எவ்வளோ டிசைன். யாராவது நாகத்தை போட்டிருக்காங்களா? ஒரே ஒரு டிசைன் தான் இருக்கும். ஜடநாகம்னு சொல்லக்கூடிய பெண்கள் அணியக்கூடிய அந்த டிசைன் வந்து ஜடையில் போடுவாங்க. அது கூட பின்பக்கமாக இருக்கும், முன்பக்கமாக இருக்காது. ஆனால் நாகாபரணம் அணியக்கூடியவர்கள் உலகத்திலேயே இருவர் தான். சார் பலன் சொல்லுங்கள் சார், நீங்கள் ஜடநாகம் அது இதெல்லாம் சொல்லின்னு உங்கள் பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சந்திரன் நீச்சம் பெறுறதுனால உங்களுக்கு மனோதைரியம் கொண்டு வரணும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்காகத்தான் விஷ்ணு பகவான் அந்த நாகத்தை அணியக்கூடியவர், சிவபெருமான் நாகத்தை அணியக்கூடியவர். இந்த இருவர் தான் நாகாபரணம். மற்றவர்கள் உலகத்தில் யாருமே பண்ண முடியாது. நீங்கள் மோதிரம் போட்டுன்னுக்கிறீங்க சார், அவர் நாகம் போட்டுன்னுக்கிறார் சார், கடா போட்டுன்னுக்கிறார் சார், சார் செயினில் தாலியில் யாரும் நாகாபரணம் போட முடியாது. அப்படி போட்டாலும் சிறக்காது. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் நாக பூஜையும் நாக பிரீத்தியும் பாலும் மஞ்சளும் இதை நீங்கள் நாக புற்றுக்கு இட்டு வந்தால் மன தைரியமும் நல்ல உத்தியோகமும் நல்ல வருமானமும் இடமாற்றமும் மருத்துவ செலவும் குறையும். நான் சொல்ல வேண்டியது சூட்சுமமாக சொல்லியிருக்கேன், புரிய வேண்டியது புரிஞ்சுங்க. வாழ்க வளமுடன். All the best.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் இயங்க போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, கிட்டத்தட்ட பத்தாம் இடத்தில் கேது, நான்காம் இடத்தில் ராகு. யூஸ்வலாக நான் சொன்னேன் ஒரு விஷயம், ராகு இருக்கிற இடத்தில் விரிவுபடுத்துவார், பிரம்மாண்டப்படுத்துவார் அப்படின்ற போது இந்த நான்காம் இடத்தில் ராகு அமர்தல் அப்படின்றது படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியடை இனிதே கிரியேட் பண்ணி கொடுக்க போகுது. நான்காம் இடம்னாலே அடுத்த டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இது வரைக்கும் படிக்கணும் படிக்கணும்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் அடுத்த டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்குறது. உங்களுடைய தொழில் மேன்மைக்கான வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய முகாந்திரங்கள் அனைத்தையும் ராகு இந்த தடவை உங்களுக்கு பலப்படுத்த போகிறார். நான்காம் இடமே சுகஸ்தானம் தான். அந்த இடத்துல வந்து ராகு அமர்ந்திருக்கும் போது இதுவரைக்கும் சுகத்தில் இருந்தக்கூடிய அத்துணை விதமான கெடுதல்களும் நிவர்த்தியாக போகுது. ஏன்னா குருவோட பார்வையில் ராகு இருக்கிறனால இதுவரைக்கும் கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி இருந்தது, அசதியா இருந்தது, அப்படி இருந்தது, எப்படி இருந்தது, இந்த நிலைமையெல்லாம் மாறி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுகம் வலுப்படக்கூடிய காலகட்டம் இந்த அக்டோபர் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த பக்கம் அப்படியே வந்தா பத்தில் கேது, நான் ஏற்கனவே சொன்னேன் பத்தில் ஒரு பாவியாவது வேணும். இந்த தடவை பத்தாம் இடத்தில் கேது இருத்தல் அப்படின்றது யோகமா அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நிஜமாவே யோகம் தான். வேலை செய்கிற வேலையாட்களிடம் மிகுந்த கவனம் தேவை. வேலையில நீங்களா ஒரு இனிஷியேட் எடுத்து அது சரியா தப்பான அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டீங்களா பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் பெரிய ஒரு இந்த விஷயத்துக்கு போக மாட்டீங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு செக் வைக்கிறதுக்கு கேது ரெடியாக இருக்கார். பத்தாம் இடத்தில் கேது அமரும் போது பயங்கரமான தொழில் விருத்தியை மேம்படுத்தி கொடுப்பார். தொழிலை என்ன பண்ணலாம், அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, ஏற்கனவே நாலாம் இடம் வலிக்கிறது. நிறைய வந்து அடுத்தடுத்த கல்வியை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது கன்ஃபார்ம். அப்ப இந்த இடத்துல பத்தாம் இடத்துல என்ன, அதன் மூலமாக தொழில் செய்து ஒரு விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்க யார் என்ன வேணா சொல்லட்டும், இந்த தடவை ரெண்டு வேலை, ரெண்டு டிகிரி, ரெண்டு பணம், ரெண்டு துட்டுன்ற மாதிரி அடுத்த நிலையை நோக்கிய ஒரு பயணத்திற்கு அடியெடுத்து வைக்கிறதுக்கான அத்துணை விதமான இயக்கங்களையும் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது ராகு பெயர்ச்சி. பத்தாவதுக்கு ரெண்டாம் இடத்துல வேற குருவோட பார்வை. ஸோ குடும்பஸ்தானத்துல காசு வந்தே ஆகணும். அது உங்கள் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடிவு காலம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருக்கு. சுகஸ்தானத்தில் மட்டும் கவனம் தேவை. வேலை அப்படின்ற இடத்துல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நிறைய வேலை கொஞ்சம் பளு அதிகரிக்கான காலமா இருக்கு. உங்களை மட்டும் நாலு ஃபைல் பார்க்க சொல்றது, ஆறு மணி வரைக்கும் உங்களை வேலை பார்க்க வைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். விருச்சிக ராசிக்கார பெண்களாக இருந்தா இப்பதான் வீட்டுல எல்லாரும் வந்து உங்க மேல அன்பை பொழிஞ்சு உங்க வீட்டுல உட்காரவே நடம் பிடிச்சி சொந்த பந்தங்கள்லாம் வருவாங்க. அதன் மூலமா ஒரு சின்ன சின்ன அலுப்பு அப்படின்றது இருக்க போது ஹெல்த்ல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே நிற்க போது இது வரைக்கும் படிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த அத்துணை படிப்புகளையும் கற்க வேண்டும் என்று நினைத்த அத்தனை வித்தைகளையும் கற்றுக்கொண்டு சிறப்படைவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் ராகு கொடுக்கிறார். சரியா முறையா பயன்படுத்திக்கோங்க. சூப்பரா இருக்க போறீங்க விருச்சிக ராசிக்காரர்கள்.
சுந்தரபாண்டியன் சார், மேடம் எல்லாமே டபுள் டபுளாக கிடைக்க போகுதுன்றாங்க. டபுள் டக்கர் பஸ்ஸில் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இந்த எந்த கிரக பயிற்சி பார்க்குறா இருந்தாலுமே கொஞ்சம் மனக்குழப்பத்தோடையே நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நடக்குமா நடக்காதா, இருக்குமா இருக்காதா, எங்களுக்கு மட்டும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கே, எந்த கிரக பயிற்சி வந்தாலும் எங்களை வச்சு செய்தே அப்படிங்கிற சிந்தனையில் தான் நீங்கள் எப்பயுமே செயல்படுறீங்க. ஆனால் இந்த வட்டம் அந்த சிந்தனை உங்களை விட்டு விலக போகுது. ஐந்தாம் இடத்திலிருந்த ராகு உங்களுடைய பலவிதமான கவலைகளை கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்து வந்தார். நிறைய ஆசைகளை தூண்டி விட்டு போய் மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டீங்க பார்த்தீங்களா. இனிமே உங்களுடைய ஆசைகள் எல்லாம் சரியான ஆசைகளாக இருக்கும். ஒரு ஒவ்வொரு விஷயமும் எப்படி சந்தோஷத்தை கொடுக்குன்னு நீங்கள் நினச்சிங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகுது என்பதை பற்றி ராகு உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகிறாங்கிறத சொல்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம், பொருளாதார தடையிலேருந்து நீங்கள் விலக போகுது. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குற பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு என்ன பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அந்த பொருளாதாரம் உங்கள் வீடு தேடி வந்து கதவை தட்டி கொடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பை குரு பகவானும் கொடுக்க போகிறாரு. அதே போல் கேது பகவான் பதினொன்றில் அமர்ந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிஞ்சிட்டு திருமண வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தனிமையில் இருக்கேன், எனக்கு செகண்ட் மேரேஜ் முடியுமா அப்படின்னு சொல்லி காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் காத்திருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான பாக்கியத்தை கேது பகவான் விலகல் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, சகோதரிகள் உதவி செய்வாங்க. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களே வயது மூத்தவங்க இருந்தாங்கன்னா, தம்பி நீ வளர்ந்து போ, நீ எழுந்து வா, உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி உண்டுங்கிறத உங்களை என்கரேஜ் பண்ணுறக்கூடிய சூழ்நிலைகள் தற்போது நடக்க போகுது. நாலாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கனால ஒரே ஒரு விஷயந்தான், வீடு கட்டுவீங்க, அடுக்குமாடி வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. வீடு ஒரு வீடு சின்ன, அதாவது என்னென்னா ஒரு பத்துக்கு பத்து ரூமில் கட்டுறேன், இல்லை சின்ன வீடாக கட்ட போகிறேன், சின்ன வீடுனா கொஞ்சம் ஒரு அகல சைப்பு கொஞ்சம் கம்மியாக கட்ட போகிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை நீங்கள் நினச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லை. நீங்கள் போடுறது பத்து லட்சமாக பிளானாக இருந்தால் நீ கட்ட வேண்டிய வீடு எப்படி இருக்குன்னா ஐம்பது லட்ச ரூபா வீடாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வீடின் அமைப்பு கொஞ்சம் பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. அதுபோல் மேடம் சொன்ன மாதிரி படிக்கவே மாட்டேன்னு சொன்ன பிள்ளைய நான் உறுதியாக இந்த வட்டம் நான் டபுள் டிகிரி வாங்குவேங்கிற ஆற்றலை ராகு பகவான் கொடுப்பார். ஆசைகள் அதிகமாக வரும். தேவையான ஆசைகளை மட்டும் எடுத்துகிட்டு கரெக்டாக நிதானமாக செஞ்சீங்கன்னா எந்த இடத்துலையும் கெட்ட பேர் வாங்காமல் நல்ல பேரை மட்டுமே நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுற விருச்சிகராசி அன்பர்கள் தொழிலில் முழு கவனம் செலுத்துங்க. என் நண்பர் பார்த்துக்கிடுவார், என் பார்ட்னர் பார்த்துக்கிடுவார் மட்டும் நினச்சிட்டு நீங்கள் வெற்றியாக அசால்ட்டாக இருந்துட வேண்டாம். ஏன்னா தொழில் வேறு நபரிடம் கைப்பற்ற சூழ்நிலை வந்துடும். ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஏமாற்றம் இல்லாத மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு ராகுகேது பயிற்சியாக உறுதியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
Harish Raman சார், ரெண்டு விட மாட்டேங்குது விருச்சகத்தை, நீங்கள் என்ன சொல்றீங்க?
விருச்சிகராசி நண்பர்களுக்கு முதல் விஷயம் அவர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக வீடு அமையும். ஆனால் எங்கே அமையும்னு பார்க்கணும். மசூதி பக்கத்தில் அமையும், இல்லைன்னா ஸ்மசானம் பக்கத்தில் வீடு அமையக்கூடிய ஒரு பிராப்தம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா மாமியாருடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக அக்கறை கவனம் அப்படிங்கிறது தேவைப்படுறது. வேலைலாம் நல்லா போகும், எந்த டவுட்டும் கிடையாது. நீங்களாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவன் என்ன மதிக்கலை, என்ன அவன் விசித்திரமாக பார்க்குறான், புதுசாக வந்தவன் இன்றைக்கி வந்து நம்ம சத்தம் போடுறான், இதெல்லாம் சரியில்லை, இந்த மாதிரி நீங்களாக ஒரு கற்பனையில் வேலையை விட்டுறக்கூடாது. ஏன்னா கேது வந்து தொழிற்ஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு வர்றாருன்னா கண்டிப்பாக வேலையில் நமக்கே இன்ட்ரெஸ்ட் வராது, அந்த இருக்கிற பொசிஷனை விட்டுட்டு போகிற மாதிரி நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கக்கூடிய ஒன்று. யாரெல்லாம் அந்த மருத்துவ கல்விகள் இருக்காங்களோ, குவாலிட்டி அஷூரன்ஸில் இருக்கீங்களோ, குவாலிட்டி செக்கிங்கில் இருக்கீங்களோ, இந்த மாதிரி இந்த தப்பு கண்டுபிடி, இப்போ எடிட்டிங்கில் இருக்காங்க நிறைய பேர், அவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜிஸ்டாக இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த யோகா டீச்சர் ஸ்டூடியோ நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய விஷயங்களில் நுணுக்கமான கல்வி, நுணுக்கமான அறிவு, இதெல்லாம் வந்து கற்றுக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுல தான் உங்களுக்கு ஒரு தயக்கம். ஒருவேளை இதை பண்ணால் ஏதாவது சொல்லுவாங்களோ, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட்டு, எல்லா விதமான ஹெவி மிஷினரி, மினரல்ஸில் இருக்கிறவங்க, கனிம வளம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஜல்லி விற்கிறவங்க, எக்ஸ்காவேட் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் கோல்டன் டைம் பீரியடாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நீங்கள் நினைக்கிறத விட பிரம்மாண்டமான வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அக்டோபருக்கு அப்புறம் அந்த வளர்ச்சி உண்மையாக இல்லையான்னு நீங்கள் பார்க்கணும். குழந்தைகளை விட்டு பிரியக்கூடாது. பக்கத்துலேயே இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்குது. என்ன பண்ணால் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தா முக்கியமானதே உங்களுடைய குலதெய்வத்துடைய வழிபாடு. அது இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை கிராம தெய்வதைகள், மெயினாக இந்த நாகாத்தம்மாள், நாகம்மாள், ஆஸ்லேஷ பலி, இது பேர் அவர் சொன்னார்ல, அதில் பேர் என்ன, ஆஸ்லேஷ பலி. இந்த பாம்பு சம்பந்தப்பட்ட நாகதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு செய்யக்கூடிய பலி ஆஸ்லேஷ பலி. இதை நம்ம உங்கள் வீட்டிலேயே பண்ணலாம், இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் பண்ணலாம். அது பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியும், உங்கள் ஃபேமிலி நல்லாயிருக்கும், சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். All the best.